லைவ் அப்டேட்டு லைவ்ல Arun வந்து Soundharya என்னை வந்து மார்க் பண்ணிட்டாங்க, மார்க் பண்ணிட்டாங்கன்னு உட்காந்து கதறு கதன்னு கதறிட்டு இருக்கான். அதுக்கு சரியான பதிலடியாக வந்து ரயான் வேறு லெவலில் செருப்படி கொடுத்தா. இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் வந்து அருணை செஞ்சு விட்டாப்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் மஞ்சரி வந்து நீ வந்து Soundharya வான்னு பண்ணிடல, அதுக்கு பேர் தான்டா மார்க்கிங், நீ தான்டா மார்க்கிங் பண்ண, Soundharya மார்க்கிங் பண்ண கிடையாது, உன்ட்ட ஆர்கியூ தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதாவது இன்றைக்கி மார்னிங் ஆக்டிவிட்டியில் அந்த ரஞ்சித் சார் முன்னாடி பேசும்போது இவன் வந்து இடையில இடையில பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருப்பான். அதுக்கு வந்து Soundharya கேட்டிருப்பாங்க, டே உனக்கு மூளை இல்லையாடா, உனக்கு வந்து அறிவு இல்லையா, நீ வந்து கிளாஸுக்கு போய் சேரு. அவர் அதாவது தீபக் அண்ணன் அழகாக விளக்குறாரு ஒரு லேபரு ஸ்கில்லுண்டு, அது வந்து புரிஞ்சிக்காம மூளை இல்லாதவன் பேசியிருப்பான். அப்போ சொல்லியிருப்பாங்க. அதை தான் இங்கே கொண்டு வந்து அனிசாட்டை வந்து சொல்லிட்டுருக்கேன். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி அவங்க என்னை அப்படி சொல்லி என்னை வந்து மார்க் பண்ணுறாங்க, மார்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கு தான் வந்து ரயான் வேறு லெவலில் தங்களை ரிப்ளை வந்து கொடுத்தான். அதாவது ப்ரோ அது வந்து மார்க்கிங் கிடையாது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கியூமெண்ட்டில் வந்து வார்த்தை விடுறது, அது மார்க்கிங் கிடையாது, உங்கள் மூஞ்சிக்கு நேராக உங்கள்கிட்ட சொல்கிறது, அதுக்கு பேர் மார்க்கிங் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே அதுக்கு வந்து Arun சொல்கிறாப்புல அது வந்து மார்க்கிங் தான், அது வந்து எனக்கு வந்து மார்க்கிங் தான், கிளாஸ் எடுங்க என்பது வந்து மார்க்கிங் இல்லை ப்ரோ அப்படிங்கும்போது எனக்கு வந்து அது மார்க்கிங் தான். அதப்போ அப்போ ரயான் என்ன சொல்கிறான் அப்படின்னா மார்க்கிங் அப்படி என்னென்னா அவங்கள மாதிரியே பேசுவது, அவங்க பாடி லாங்குவேஜ் வந்து பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து மார்க்கிங் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து பதிலடி வந்து கொடுக்குறான். அதாவது பேசும்போது மூளை இல்லைங்கிறது மார்க்கிங் நான் இங்கே வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இவன் புதுசாக ஒரு உருட்டு விட்றான். அதுக்கு வந்து போன வாரம் நீங்கள் இதை தான் மார்க்கிங் இல்லைன்னு சொன்னீங்களே, போன வாரம் பேசும்போது மூளை இல்லை அப்படிங்கிறது மார்க்கிங் இல்லைன்னு சொன்னீங்களே, அப்போ இப்போ நீங்கள் வந்து இது மார்க்கிங்னா உடனே இதை இங்கே வந்தால் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பைத்தியக்காரன் போல் என்ன பண்ணுறாப்புல நம்ம Arun வந்து பேசியிருக்காப்புல. உடனே திருப்பி வந்து அது நீ அவங்க மூளை இல்லைன்னு பண்ணது வந்து மார்க்கிங் கிடையாது, நீங்கள் அவங்கள திருப்பி ஒன்று பண்ணீங்க பார்த்தீங்களா வாயை வச்சுக்கிட்டு, அதுக்கு பேர் தான் ப்ரோ மார்க்கிங். ஆக்சுவலாக மார்க்கிங் Soundharyaவை இவன் பண்ணியிருக்கான், வாயை வந்து வச்சுக்கிட்டு அவங்கள மாதிரியே வந்து பண்ணியிருக்கான். அதை வந்து சரியான ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி நம்ம ரயான் வந்து வெளுத்து விட்டான். அதுக்கப்புறம் வந்து நீங்களும் மஞ்சரி சண்டையில் வந்து இப்போ நீங்கள் வந்து பண்ணீங்களே, இப்படி வந்து கையை எடுத்து கும்பிட்டீங்களே, அது பேர் மார்க்கிங் இல்லை ப்ரோ, அது மார்க்கிங் இல்லைல்ல, ஆமாம் அது மார்க்கிங் இல்லை அப்படின்னா இது மார்க்கிங் இல்லை போ, உங்கள் மூஞ்சிக்கு நேராக சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி வேறு லெவலில் வந்து தங்களி பிள்ளை வந்து கொடுத்தான். அப்போது வந்து இவன் வந்து முத்துக்குமரன் வந்து உள்ளே வந்துட்டார். இந்த மாதிரி கையெடுத்து கும்பிட்றது வந்து மார்க்கிங் சொல்லி திருப்பி திருப்பி இப்போ சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறதே இருந்த Arun. அதுக்கு முத்துக்குமரன் வந்து இல்லையா அது மார்க்கிங் கிடையாதுன்னு சொல்லி தான் இவரே சொல்லிட்டாரு, விஜய் சேதுபதி சொல்லிட்டார். அப்போ என்னடா அது மார்க்கிங் கிடையாதுடா, அதே மாதிரி இவங்க பண்ணது மார்க்கிங் கிடையாது, Soundharya பண்ணது மார்க்கிங் கிடையாது, மூஞ்சிக்கு நேராக பேசுனது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்காங்க. உடனே அந்த பக்கம் இருந்து மஞ்சரி வந்துடுறாங்க, ஏய் Arun நீ தான் வந்து Soundharya வந்து மார்க் பண்ணிருந்த, இப்படி வாயை வச்சு நான் அதை பார்த்தேன், அதாவது நான் என்னைய வந்து Soundharya மார்க் பண்ணாங்க அப்படின்னா அவங்க மார்க் பண்ணாங்க, நான் வந்து விட்டுட்டு போயிட்டேன், ஆனால் அவங்க உன்னை பேசுகிறாங்க அப்படின்னா நீ பதிலுக்கு இப்படி பண்ணியிருக்கல, ஓ மேலேயும் தப்பு இருக்குடா அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து மஞ்சரியும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அருணை வச்சு செஞ்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் Soundharya வந்து என்ன மார்க்கிங் பண்ணாங்க, அவங்க உனக்கு மூளை இல்லைடா, முட்டா பீஸு முரட்டு பீஸு, ஓ கிளாஸுக்கு போடா, அவர் அழகாக சொல்கிறாருங்க தீபக் அண்ணா இந்த மாதிரி ஸ்கில்லு லேபர்னு, அதை புரிஞ்சிக்க முடியலன்னா அப்படி தானே சொல்லுவாங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.